ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இலவசமாக அஞ்சே நிமிஷத்துக்குள்ளே எப்படி நம்ம pan card வாங்க முடியும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் pan card வாங்கணும்னா ஒரு ப்ரொசீஜர் என்ன இருக்குன்னா, நீங்கள் ஒரு அது அதுக்காக அமைக்கப்பட்ட மையங்களில் போயிட்டு உங்களோட ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோ கொடுத்து உங்களோட ஆதார் கார்டு டீட்டெயிலாம் கொடுத்து தான் நம்ம அப்ளை பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக அதாவது இப்போது சமீபத்தில் மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் ஆதார் கார்டையும் உங்கள் மொபைல் நம்பர் மொபைல் எண்ணையும் கொண்டு உங்கள் ஆதார் கார்டையும் மொபைல் எண்ணையும் வச்சு உடனடியாக நீங்கள் pan card வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ப்ரொசீஜர் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் income tax India filing e filing அப்படிங்கிற வெப்சைட்குள்ளே போங்க. அந்த வெப்சைட்குள்ளே போனேன்னு கண்டினியூ ஹோம் பேஜ்னு கொடுங்க. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இன்ஸ்டன்ட் பேன் த்ரூ ஆதார் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் புதுசாக வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப்ஷன் தான் வரும். இதில் என்ன சொல்லுவாங்கன்னா, get new PAN card and check status or download PAN அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதில் முதல்ல நீங்கள் கொடுக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா நியூ பேன் தான் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன இது, இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Easy and paperless process. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கணும். இப்போ அந்த ப்ராசஸ் எதுவும் கிடையாது. ரெண்டாவது, get a PAN within ten minutes. பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம pan card வாங்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா hold same value as a physical card. இப்போ நம்ம பத்து நிமிஷத்தில் ஜென்ரேட் பண்ணுற கார்டை நம்ம ஒரு ஃபிசிக்கல் கார்டாகவும் நம்ம இருக்குது, அந்த வேல்யூ இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன நீ அதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, all you need is Aadhaar card and linked mobile number. ஆமாம், நம்ம ஆதார் கார்டோட லிங்க் பண்ண மொபைல் நம்பரையும் ஆதார் கார்டை வச்சு மட்டும்தான் நம்ம இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ப்ராசஸ் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கெட் நியூ பேன் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கலாம். இதில் கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன கேட்குதுன்னா, enter please enter your Aadhaar number for PAN allotment. நம்ம பேன் அலாட்மெண்ட்டுக்கு நமக்கு பேன் கார்டுக்கு ஒரு நம்பர் இருக்கும் இல்லைங்களா, அந்த நம்பர் தான் அலாட்மெண்ட்டுன்றது. அதுக்கு ஒரு ஆதார் நம்பர் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆதார் நம்பர் கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர் போட்ட உடனே கீழே கேப்சா கோட் போட்டுடலாம். கேப்சா கோட் போட்ட உடனே கீழே கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஐ கன்ஃபார்ம் தட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துடலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா, I have never been allotted a PAN permanent account number. அதாவது இதுக்கு முன்னாடி நான் வாங்கினதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா my mobile number is linked with Aadhaar number. இது இதெல்லாம் நம்ம செக் பண்ணிக்கணும். நம் என்னோட ஆதார் நம்பரில் என்னோட மொபைல் நம்பர் லிங்க் ஆயிருக்குன்னு பார்க்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா என்னோட ஆதார் கார்டில் டேட்டு மந்த்து இயர்னு இருக்கணும். அதாவது ஆதார் கார்டில் டேட் ஆஃப் பர்த்துன்ற இடத்துல டேட்டு மந்த்து இயர்னு மட்டும் இருக்கணும். வெறும் இயர் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அப்ளை பண்ணுறதுல கஷ்டம் வரும். மூணாவது பார்த்தீங்கன்னா I am not a minor as on application date. அந்த அப்ளிகேஷன் டேட் போடுறப்போ நான் ஒரு மைனர் இல்லை, அதாவது பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க இல்லை அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா I have a read terms and condition நான் ரீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். இப்போ என்ன பண்ண, எல்லாத்தையும் படித்து முடிச்ச அப்படின்னா ஜெனரேட் ஆதார் ஓடிபி அப்படி கொடுக்கலாம். ஜெனரேட் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் நம்பர் வந்து என்கிரிப்ட் ஆயிரும். ஜெனரேட் ஆதார் ஓடிபி கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வரும். அதை ஓடிபியை கொண்டு வந்து நம்ம திரும்ப என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆதார் டீட்டெயில்ஸ், அதாவது நம்மளோட நேமு, டேட் ஆஃப் பர்த்து, நம்மளோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு காமிக்கும். அது எல்லாமே ஓகே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ண சொல்லும். சப்மிட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று கொடுத்துருவாங்க. இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வச்சு தான் நீங்கள் ட்ராக் பண்ண முடியும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஆல்ரெடி பேன்கான அப்ளிகேஷன் சென்ட் பண்ணிட்டீங்க, ஐ மீன் சப்மிட் பண்ணிட்டீங்க. இப்போ செக் பண்ணோன்னா கீழவே பார்த்தீங்கன்னா செக் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். திரும்ப நீங்கள் ஆதார் என்ட்ரு பண்ணணும். ஆதார் நம்பர் நீங்கள் என்ட்ரு பண்ண பின்னாடி திரும்ப ஓடிபி போடணும். ஓடிபி போட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மெசேஜ் ஒன்று வரும். அதாவது பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா தான் ஜென்ரேட் ஆகும். ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். நம்ம அதை செக் பண்ணிக்கலாம். இல்லை ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி pan card போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ எப்படி அதோட ஸ்டேட்டஸ் நம்ம செக் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாமே நம்ம அலாட்மெண்ட்டுக்கு ரிக்வஸ்ட் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் கழித்து செக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வரும், கங்க்ராச்சுலேஷன் அலாட்டட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் உங்களோட பேன் கார்டை செக் ஸ்டேட்டஸ் அல்லது டவுன்லோட் பேன் அப்படிங்கிற ஆப்ஷன் மூலிமா தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த பேஜ் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் செக் ஸ்டேட்டஸ் அண்ட் டவுன்லோட் பேனில் கொடுத்துடலாம். கொடுத்த உடனே ஆதார் நம்பர் கொடுக்கணும். ஆதார் நம்பர் போட்டு கேப்சா கோடு போடணும். கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்த உடனே ஓடிபி கேட்கும். ஓடிபி என்டர் பண்ணிட்டு சப்மிட் பண்ணுங்கள். சப்மிட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இங்கே டவுன்லோட் பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இந்த டேட் ஆஃப் பர்த்து பார்த்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதை பா அதை அதை என்டர் பண்ணணும்.
ஓகே கொடுத்து ஓகே கொடுத்துட்ட பின்னாடி நமக்கு pan card அலர்ட் ஆயிரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆதார் கார்டில் என்ன நேம் இருக்கோ அந்த மாதிரி தான் பேன் கார்ட்லேயும் வரும். சரிங்களா? இந்த இதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லா இடத்துக்கும் யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட Target Guys சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா எங்களோட வீடியோ அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.